ஸோ சமந்தாக்கு ஏகப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால தான் அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறாரா?
இப்போ ஒரு பையனும் பொண்ணும் சேர்ந்துட்டாங்க. அவங்க பாஸ்ட் லைஃப் பத்தி மீம்ல வந்துகிட்டே இருக்குன்னா நீங்க இவங்ககிட்ட நெருக்கமா ஒரு விஷயம் பண்ண போறீங்க. அப்போ இந்த விஷயம் உறுத்தல உங்களுக்கு, என்னடா இது பழசே பேசிட்டு இருக்காங்க, அப்ப நம்ம வாழ்ற லைஃப் என்ன, இது கணக்குல இல்லையா ஆடியன்ஸுக்கு? டிவோர்ஸ் என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல விஷயம் தாங்க. பிடிக்கல அப்படின்னா பிரிஞ்சிடுறாங்க, புரியுது இல்லை? பிடிக்கல, எஸ் பிடிக்கல. ஏன்னா டைம் கொடுக்குறாங்களா, 6 மாசம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க சொல்றீங்க 3 நடிகர்கள் பேர் சொல்றீங்க, ஆனா அதை தாண்டி ஆயிரக்கணக்கில் பயங்கரமா டிவோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. நடிகர்கள் அப்படிங்கிறனால தெரியுது. இந்த ரீசெண்ட் டேஸ்ல டிவோர்ஸ் ரொம்ப அதிகமாக நடக்குது, சாதாரணமாக நடக்குது.
சார், இப்போ கமல் அவர்கள் வந்து பிக் பாஸை குவிட் பண்ணிட்டாரு. இது என்ன ரீசனால இருக்கும்?
அரசியல் விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் இனிமேல் பேச முடியாது. ஏன்னா கூட்டணி வைக்காத வரையும் ஒரு வேல்யூ இருந்துச்சு, எப்போ எவ்வளோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு அவர்னு. ஆனால் ஒன்ஸ் கூட்டணி வச்சதுக்கப்புறம் அதுக்கான நியாயங்களை அவர் சொன்னாலும் மக்கள் அவர் மேலே வச்ச நம்பிக்கை, அந்த கட்சியில இருக்க நபர்கள் இங்க இனி விஜய் டிவியோட தேவை இல்லை, மக்கள்கிட்ட இனி பேச தேவையில்லை. ஏன்னா சன் நெட்வொர்க்கே இருக்கு உங்களுக்கு. நீங்க கூட்டணி வச்சிருக்க கட்சியில மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கு.
yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அருணோதயன் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், இப்போ சமீபத்துல நாக சைத்தன்யாவிற்கும் சோபிதாவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆச்சு. அந்த பிக்சர் தான் வந்து சோஷியல் மீடியா முழுக்க பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. ஸோ சமந்தாக்கு ஏகப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால தான் அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறாரா?
நீங்க தெலுங்குல இருக்க நடிகர்கள் பத்திலாம் கேட்குறீங்க, நமக்கு டீட்டெயிலாக தெரியல. ஆனா சமந்தா மேம் எங்கேயோ சொன்ன மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இப்போ சோசியல் மீடியாவில் இருக்க நபர்கள் போட்ட மீம் அதுவே அவங்க பர்சனல் லைஃப்குள்ள இஷ்யூ ஆயிருக்கு. ஏன்னா ஒருத்தவங்களும் வேற வேற இதுல இருந்திருப்பாங்க, பார்ட்னர் கூட இருந்திருப்பாங்க. ஆனா சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிறப்ப ஒரு பிளான்ல வருவாங்க. அது எல்லாருமே பாஸ்ட் இருக்கும். நடிகர்கள் அப்படிங்கிறப்ப அது வெளியில தெரியுது. ஸோ அதை ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம சேர்ந்துட்டோம், இப்போ ஒரு பையனும் பொண்ணும் சேர்ந்துட்டாங்க, அவங்க பாஸ்ட் லைஃப் பத்தி மீம்ல வந்துகிட்டே இருக்குன்னா நீங்க இவங்ககிட்ட நெருக்கமா ஒரு விஷயம் பண்ண போறீங்க. அப்போ இந்த விஷயம் உறுத்தல உங்களுக்கு, என்னடா இது பழசே பேசிட்டு இருக்காங்க, அப்ப நம்ம வாழ்ற லைஃப் என்ன, இது கணக்குல இல்லையா ஆடியன்ஸுக்கு? அதை கன்சிடர் பண்ண தேவையில்ல. ஆனா ஸ்டில் நம்மள ஒரு பார்ட்னராகவே கன்சிடர் பண்ண மாட்டாங்களே, பழைய விஷயங்களை பத்தியே பேசிட்டு இருக்காங்கிற ஒரு கோவங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரலாம்ல. ஸோ அதனாலதான் சிக்கல் வந்து, அதனாலையும் சிக்கல் வந்ததாகவும் சொல்றாங்க.
ஏன்னா பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க டிவோர்ஸ்க்கு அப்புறம் தான் சமந்தாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆச்சு, ரொம்ப சிக்கில இருந்தாங்க, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் மேஜர் ரீசனா இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
இல்லை, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. எனக்கு அவங்கள பற்றி பெருசாக தெரியாது. பொதுப்படையாக வெளிலேருந்து பார்க்குறப்ப ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்த மருமகள் உடம்பு சரியில்லாம போகிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒதுக்கி வச்சிருவோங்கிறலாம் சான்சஸ் ஜீரோ. அதெல்லாம் பண்ண வாய்ப்பே கிடையாது.
அது டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம், அபிஷியல் டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த உடம்புல சிக்கல் இருக்கிறதெல்லாம் ஏதோ சொல்றாங்களே, அந்த பேர் கூட எனக்கு கிளியரா தெரியல. ஆனால் இது எல்லாருக்கும் வந்துடாது, ரொம்ப செலக்டிவான டிசீஸ் மாதிரி சொல்றாங்க. ஸோ அது டிவோர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்திருக்கும். அது ரீசனெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லைங்க.
அப்போ சமந்தாவோட பாஸ்ட்டை பத்தி எல்லாரும் பேச பேச அந்த ரீசனால தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரேக் ஆயிடுச்சு.
கண்டிப்பா அப்படிதான். அதுதான் எனக்கு தெரிஞ்சு பேசிக் ரீசனா இருக்கும். அதை தாண்டி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எதனால பிரிவு வருது, சிக்கல் வருதுன்னு நம்மளால பேசவே முடியாது. அது வேற ஒரு விஷயம், வேற ஒரு உலகம். அது அதுக்கு நம்ம டீட்டெயிலாக போக முடியாது. ஆனால் பொதுப்படியாக அவங்களே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுங்கிறனால நான் சொல்றேன். இந்த சோசியல் மீடியாவில் பேசி பேசி தப்பான விஷயங்களை பேசி பேசி அதுவே எங்களுக்குள்ள ஒரு அன்பை வளர விடாம தடுத்துச்சுங்கிற மாதிரி சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஒருவேளை இந்த ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணாம இருந்தாங்கன்னா இந்நேரம் ஒண்டர்ஃபுல் கப்பிள்ஸா இருந்திருப்பாங்களா சார்?
வாய்ப்புகள் இருக்குங்க, வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா புரிஞ்சுக்கிறது தானே. ஏன்னா ரெண்டு பேருக்குமே தெரியும், ரெண்டு பேருக்குமே பாஸ்ட் இருக்கு அப்படின்னு. அதை தாண்டி ஒன்றா சேர்றாங்க அப்படின்னா விஷயங்களோட எக்ஸ்ட்ரீமை தெரிஞ்சுக்கிட்டு தான் சேர்றாங்க. அதை தாண்டி கான்ட்ரடிக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா நீங்க நடிகை, நான் நடிகர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க சேர்றாங்க. அது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இண்டஸ்ட்ரியில அவங்க வெயிட்டான கை, ஸோ டாப் லெவலில் இருக்காங்க. கிரவுண்ட் லெவலில் இருந்து சேர்ந்தெல்லாம் வளரல. அவங்களுக்கு தெரியும் மேலே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இதுல நம்ம ஒன்றா சேர்றோம் அப்படின்னா தெளிவான புரிதலோட தான் சேர்ந்திருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு குட்டி குட்டி சிக்கல்கள் இருந்தா கூட ஸ்டில் இன்னுமே அவங்க ஒன்றா தான் இருந்திருப்பாங்க.
ஸோ இப்போ தொடர்ந்து நிறைய பிரபலங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிட்டே வருது. இப்போ தனுஷ் அவர்ல எடுத்து ஜிவி பிரகாஷ், இப்போ தொடர்ந்து ஜெயம் ரவி அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் கூட டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி கூட ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இதை ரூமர்னு எடுத்துக்கலாமா, ஒரு வேளை நடக்கலாம்னு எடுத்துக்கலாமா?
டிவோர்ஸ் என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல விஷயம் தாங்க. பிடிக்கல அப்படின்னா பிரிஞ்சிடுறாங்க, புரியுது இல்லை? பிடிக்கல, எஸ் பிடிக்கல. ஏன்னா டைம் கொடுக்குறாங்களா, 6 மாதம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயுமே அவங்க கொடுக்குறாங்க டைம், நீ முடிஞ்சா புரிஞ்சு சேர்ந்துக்குங்க அப்படின்னு. அந்த 6 மாதம் லாஸ்ட் டைம் இருக்குல்ல, நீங்கள் லவ் கண்டிப்பாக லவ் பண்ணி லவ் மேரேஜ் நிறைய டிவோர்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லவ் பண்ணுறப்ப நம்ம பிரிய போகிறோம்னா 6 மாதம் அஃபிஷியலி பிரிய போகிறோம்னா உண்மையான லவ் வந்து கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. ஸோ அதுலேயே அவங்க சேரலைன்னா லவ் அங்கே முடிஞ்சு போச்சு, லவ் இல்லை, ஸோ புரிதல் இல்லை, அப்போ பிரிஞ்சுறதான் நல்லது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க 3 நடிகர்கள் பேர் சொல்கிறீங்க, ஆனால் அதை தாண்டி ஆயிரக்கணக்கில் பயங்கரமாக டிவோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. நடிகர்கள் அப்படிங்கிறனால தெரியுது இந்த ரீசெண்ட் டேஸ்ல டிவோர்ஸ் ரொம்ப அதிகமாக நடக்குது, சாதாரணமாக நடக்குது.
என்ன ரீசனால டிவோர்ஸ் அதிகமா ஆகும்னு நினைக்கிறீங்க
எதிர்பார்ப்புகள் தாங்க, எதிர்பார்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாயிருச்சு. எப்படி சொல்றது, சோசியல் மீடியா வளராத காலத்தில் தனிப்பட்ட நபருக்கு தனிப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கும். இதெல்லாம் எனக்கு பிடிக்கும், இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ ஓகே, முடிஞ்சா பண்ணுவோம். இல்லை ஃபினான்ஷியலாக இங்கெல்லாம் ட்ராவல் பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் மணி ஏர்ன் பண்ணிட்டு சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். அது ஆணுக்கோ பொண்ணுக்கோ ஆசைகள் இருக்கலாம். ஆனால் இப்போ சோசியல் மீடியாவில் பார்க்குறாங்கல்ல, மற்றவங்க வாழ்வியல பார்க்குறாங்க. ஸோ இது மாதிரி நம்ம இல்லையே, இது மாதிரி நம்ம ஒய்ஃப் இல்லையே, இது மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் இல்லையே, இது மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு செய்யலையே, இது மாதிரி ஒய்ஃப் நமக்கு செய்யலையே அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் வந்து எக்ஸ்டர்னல் இன்புட். அதை எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப அதுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பெல்லாம் ஆக முடியாது. அவ்வளோ எதிர்பார்ப்பெல்லாம் நீங்கள் நிறைவு பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்கள் சாதாரண மனுஷங்க தானே, மனுஷ வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எவ்வளோ மணி ஜென்ரேட் பண்ண முடியுமோ அதை வச்சு நீங்கள் லைஃப் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் சோசியல் மீடியாவை பார்த்துட்டு இந்த லைஃப் நான் வாழணும்னு நீங்கள் எதிர்பார்த்து அந்த இன்புட்டை ஆணுக்கோ பெண்ணுக்கோ கொடுத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு பேருமே ரெஸ்பான்சிபிள் ஆக முடியாது. அது ஒரு ரீசன்னா கண்டிப்பாக அதுவும் ரீசன் தான்.
சார்? இப்போ கமல் அவர்கள் வந்து பிக் பாஸை குவிட் பண்ணிட்டாரு, இது என்ன ரீசனால இருக்கும்?
அதான் அவர் கிளியராக சொல்லிட்டாரு, படங்கள் நிறையா வந்துட்டு இருக்கு, கமிட்மெண்ட் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அது போக சார் போர் அடிக்கல, கமல் சார் பிக் பாஸ் வந்தால் போர் அடிக்கல.
அரசியல் விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் இனிமேல் பேச முடியாது. ஏன்னா கூட்டணி வைக்காத வரையும் ஒரு வேல்யூ இருந்துச்சு, எப்போ எவ்வளோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காருப்பா அவருன்னு. ஆனால் ஒன்ஸ் கூட்டணி வச்சதுக்கப்புறம் அதுக்கான நியாயங்களை அவர் சொன்னாலும் மக்கள் அவர் மேலே வச்ச நம்பிக்கை, அந்த கட்சியில் இருக்க நபர்கள் அவர் அரசியல் வராரு அப்படிங்கிறப்ப ஒரு ஓட் பண்ணலான்னு இறங்கி வேலை செஞ்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இவர் தனிச்சு நிற்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் அவரே கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. ஸோ அந்த வகையில் அந்த பொலிட்டிக்கல் வைஸ் அவரால் இனிமேல் ஸ்ட்ராங்கான விஷயங்களை டிவியில் மக்கள்கிட்ட பேச முடியாது, சிம்பிளாக முடிச்சிருவாங்க, கூட்டணி வச்சிட்டீங்களா அவ்வளோ பேசிட்டு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுவும் மிகச்சிறிய காரணமாக இருக்கலாம். அதை தாண்டி படங்கள், நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காருங்க அவர். கல்கி அது இது நிறைய படங்கள் இருக்குல்ல. ஸோ அதுதான் மிக முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு படங்கள் அப்பவும் அவர் பண்ணிட்டு தான் இருந்தாரு.
எஸ் எஸ்,
இப்ப விட பிஸியா அப்போ ரொம்ப இருந்தாரு. அப்படி இருக்கும் போதே கால் ஷீட் கொடுத்து வந்து ஷோ ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இப்போ அவரு விஜய் டிவியை விட்டு விலகி சன் டிவியில போய் ஹோஸ்ட் பண்ணுவாரோ எதிர்பார்க்கலாமா?
வாய்ப்புகள் இருக்குங்க, வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இங்க இனி விஜய் டிவியோட தேவை இல்லை, மக்கள்கிட்ட இனி பேச தேவையில்லை. ஏன்னா சன் நெட்வொர்க்கே இருக்கு உங்களுக்கு. நீங்க கூட்டணி வச்சிருக்க கட்சியில மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கு. ஸோ அதுல நீங்க எவ்வளவு பெரிய ஷோ வேணா பண்ணலாம், அதுல தானே ஆதாயம் இருக்கு. அதுதான் விஷயம்.
ஸோ அந்த ரீசன்னால தான் இங்க ஷோ குட் பண்ணிட்டாரு.
அது உறுதியான ரீசன் சொல்ல முடியாதுங்க. ஆனா இனி தேவையில்லை, இல்லை விஜய் டிவி தேவையில்லை, மக்கள்கிட்ட வந்து அரசியல் பேசி புரிதல் உண்டாக்கக்கூடிய தேவை கிடையாது. ஏன்னா நீ ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கட்சியோட கொள்கையை மோரலஸ் நீங்க ஏத்துக்கிட்டு தான் கூட்டணி வைக்கிறீங்க. நான் கொள்கையை ஏத்துக்காம கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லவே இல்லை. ஸோ நீங்க எந்த கொள்கைக்கு எதிராக பேசுனீங்களோ அந்த கொள்கையுடைய கட்சி கூடவே நீங்க கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா அதுலேயே ஃபேர் அவுட் ஆயிடுச்சு இல்லை, ட்ரஸ்ட் குறையுது இல்லை. ஸோ இனி அவர் டிவியில வந்து இந்த விஜய் டிவி மாதிரியான விஷயங்கள்ல பேசி அரசியல் புரிதல் உண்டாக்குனா மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்க இதை பேசுனீங்க ஓகே, ஆனால் இப்போ நீங்க பண்ணலைங்கிற மேட்டர் தான்.
ஏன்னா ஆரம்பத்துல அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் உத்து கேட்ட மக்கள் இப்ப திரும்ப அவரே அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு விஷயம் பண்ணும்போது அப்ப இது வரைக்கும் அவர் சொன்னதெல்லாம் பொய்யோ அப்படின்ற ஒரு தாட்டை தானே உருவாக்கும்.
இது சந்தர்ப்பவாதம்னு எனக்கு சிம்பிளாக முடிக்க முடியாது. அவர் இந்த விஷயத்த அவர் ரொம்ப டீப்பான ஆள். நம்ம இந்த லெவலில் யோசிச்சு பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அவர் இந்த லெவலில் யோசிச்சு பதில் சொல்லிட்டு இருப்பார். அதனால தான் யாருக்குமே அது புரிய மாட்டேங்குது. ஆனால் அவர் சொல்ற பதில் சரியான பதில் தான், அது புரிஞ்சிக்க முடியல நம்மளால. அந்த லேயரில் அவர் பதில் சொல்றாரு. ஸோ இந்த முடிவு அவர் எடுக்கிறதுக்கு பல தடவை யோசிச்சிருப்பாரு. இதனால ஆதாயம் அப்படிங்கிறத தாண்டி சமூகம் ஏதோ ஒரு ஒரு டீப்பான விஷயம் உள்ள இருக்கு. இதனால நம்ம கூட்டணி வச்சே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அதுதான் விஷயம்.
கட்டாயப்படுத்தி யாராவது கூட்டணி வைக்க சொல்லியிருப்பாங்களா?
அது முடியாது. கமல் சாரை யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் டேலண்ட் பங்கர். அவர் இங்கே இருந்து அரசியல் பண்ணி தமிழ்நாட்டில் வாழுங்கிற தேவையே கிடையாது. அவர் எங்கே வேணா போய்க்கலாம், அவருக்கு அந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ யாரும் அவர் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் அவர் சினிமாவில் சாதிக்கணும்னு பல வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்கு. மீன்ஸ் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாருங்க. அதுக்கான ரெகக்னேஷன் அப்பெல்லாம் கிடைக்கல. ஸோ இப்போ கிடைக்குது அப்படின்னா ரெகக்னேஷன் கிடைச்சிட்டே இருக்காங்க. ஆனால் ஃபினான்ஷியல் பேக்கப் வாழ்றதுக்கு காசு வேணும்ல. ஸோ சொந்த காசு போட்டு நிறைய படங்கள் அவர் எடுத்துட்டாரு. ஆனால் இங்கே விக்ரம் பண்றப்ப அது தெரிச்சுக்குது. இப்போதான் அவருக்கு அவர் சொல்ற விஷயங்களை மக்களுக்கு புரிய வைக்கிற ஒரு ப்ராப்பரான யங்கான டேரக்டர்ஸ் கிடைச்சிருக்காங்க. ஸோ அப்போ இப்போதான் அவர் ப்ளே பண்ணணும் பயங்கரமா. ஸோ அதுக்கு அவர் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கணும். ஸோ அரசியல் கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அங்கிட்டு இருக்க அதிகாரங்களோட முட்டிக்கிட்டுலாம் அவர் படங்கள் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அப்போ மக்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும், அதுக்கு அரசியல் கட்சியோட கூட்டணி வச்சோம் அப்படின்னா அவங்க சப்போர்ட் நமக்கு கிடைக்குது. ஸோ தாராளமாக இதை பண்ணலாம் அப்படிங்கிறது. ரெண்டாவது இது கலையை பொறுத்து தான் அவர் இந்த முடிவு எடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகி பயங்கரமா ஓடணுன்ற ஒரே காரணத்தினால தான் கூட்டணி வச்சுட்டாரு. அப்போ
படங்கள் ஓடுதுங்கிறத தாண்டி அவருக்கு அதான் அவர் கலைஞன்ல, அவர் ஒரு பயங்கரமான விஷயத்தை செய்யணும், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் ப்ராப்பராக சேர்க்கணும். அதுக்கு எந்த சிக்கல் வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற விஷயம் தான். ஏன்னா மக்கள் நலனுக்காக தான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னா அது முழு நேர அரசியல்வாதி அப்படிங்கிறது தான் சரியா இருக்கும். மீன்ஸ் முழு நேர அரசியல்வாதிகள்லாம் முழுக்க முழுக்க அரசியல் தான் காசு எடுத்துக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஸ்டில் முழு நேரம் மக்களோட குறைகள் என்னங்கிறத மட்டும்தான் கவனிக்கணும். அது சாரால முடியாது. ஏன்னா அவர் ஒரு கலைஞன். ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதுதான் சேஃப் பிளே.
சார், இப்போ நீங்களே சொன்னீங்க எல்லா இடத்துலையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நார்மலாக எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒருத்தவங்க சினிமாக்குள்ளே சாதிக்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் தானே சார்?
டைம் வேஸ்ட் ஆகும், நிறைய வேஸ்ட் ஆகும், தெரிஞ்சே வேஸ்ட் ஆகும். டயர்டாக இருப்பீங்க, அப்பவும் டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஏற்றுக்கணும். டயத்தை நீங்கள் கொடுக்க ரெடி அப்படின்னா நீங்கள் இப்போதைக்கு வரலாம். சினிமாங்கிறத தாண்டி அதை ஒரு கலைஞன் அப்படின்னா எந்த டிபார்ட்மெண்ட்டாக வேணா இருக்கலாம். ஸோ அதில் இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்ஸ் உள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் திறமையால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். ஈவன் திறமையாக இருக்க நம்மளுக்கு கூட உள்ளே போக முடியலங்கிற சிக்கல் இருக்குன்னா லெவல் 1 நீங்கள் திறமையாக இருந்தாகணும். நீங்கள் அமைச்சராக இருந்துட்டு உள்ளே போகவே முடியாது. ஸோ திறமையை வளர்த்துக்கணும், பயங்கரமாக வளர்த்துக்கணும். ஸோ அது வளர்க்குறதுக்கான காலம் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். அதை தாண்டி நீங்கள் வளர்த்துட்டு நான் என்னோட திறமை இருக்குன்னு காமிக்கிறதுக்கு ஒரு காலமாகும். ஸோ அதை மக்கள்கிட்ட காமிச்சிங்கன்னா முடிஞ்சு. மக்கள் உங்கள் திறமைக்கு ரெகனேஷன் கொடுத்துட்டாங்கன்னா ப்ரொடியூசர் வந்து நம்மளை பிக் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான ஸ்ட்ரகிள்ங்கிறது உங்களுக்கு அதிகம். காலம் நேரம் நிறைய வீணாகும், உங்கள் இளமை காலம் வேஸ்ட் ஆகும். அது நீங்கள் ஏற்றுக்க ரெடி அப்படின்னா தாராளமாக நீங்கள் வரலாம். எந்த இன்ஃப்ளூயன்ஸும் உங்களை ஒன்றும் பண்ணிட முடியாது.
ஓகே சார், நன்றி.
நன்றி.